உலக தமிழர்களுக்கு வணக்கம். எங்கள் அரசியல் விமர்சகர்கள் சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ் தான் தொடர்ந்து நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதே சப்போர்ட்டை கண்டினியூஸா கொடுங்க. எங்க சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்ககிட்ட வந்து சேரும். அதன் மூலியமா நம்ம உண்மையான அரசியல் நிலவரத்தை தினமும் தெரிஞ்சுக்க முடியும்.
கடனில் தவிக்கிறதா தமிழகம்?
தமிழக அரசு வந்து அதிகமா கடன் வாங்கியிருக்கிறதா வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு சட்டமன்றத்துல. அதுக்கு வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பாத்தீங்கன்னா அவரும் வந்து ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அவர் பதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சியில 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சி நடந்துச்சு. 2011ல இருந்து 2016 வரைக்கும் ஒரு அதிமுக ஆட்சி, அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவங்களோட காலத்துல வந்து பாத்தீங்கன்னா 108% வந்து கடன் வாங்கியிருக்காங்க. அதாவது 2011ல திமுக ஆட்சி முடியும் போது அவங்க விட்டுட்டு போன கடனை விட 2011ல இருந்து 16 வரைக்கும் பாத்தீங்கன்னா கடன் வந்து 108% அதிகரிச்சிருக்கு. அதுக்கப்புறம் 2016ல இருந்து 2021 வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடந்துச்சு. அந்த ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா 108% கடந்த ஆண்டு இருந்த கடன் அளவை விட 128% உயர்ந்திருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழக வரலாற்றிலே அதிக கடன் சதவீதம் உள்ளது பாத்தீங்கன்னா 2016ல இருந்து 2021 எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துலதான். அதை மென்ஷன் பண்ணி வந்து தங்கம் தென்னரசு வந்து இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகு 2021ல இருந்து இப்ப 2025 வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிற ஆட்சியில பாத்தீங்கன்னா 93% தான் கடன் வாங்கியிருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பெருசா டிராஸ்டிக்கா சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது 2026க்குள்ள. வந்து இப்போ வந்து கடன் அளவு வந்து கொஞ்சம் கம்மி ஆயிருக்கு. அதாவது கடன் வாங்குறத கம்மி பண்ணிருக்காங்க. ஆனா கடன் இல்லாத ஆட்சியை வந்து தமிழகத்தில் இப்ப இருக்கிற சூழ்நிலை எந்த கட்சியாலுமே கொடுக்க முடியாது. ஸோ வந்து கடனை வந்து ஓரளவு குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 10 ஆண்டு காலமா அதிமுக ஆட்சி காலத்துல வாங்கின கடனுக்கு 1.5 லட்சம் கோடி வந்து வட்டியை மட்டுமே வந்து இப்ப இருக்கிற தமிழக அரசு கட்டிட்டு இருக்கிறதா தங்கம் தென்னரசு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. சோ இது வந்து கவனிக்க வேண்டிய விஷயம்.
கடனில் முன்னேற்றம் உள்ள அளவிற்கு தமிழக மக்களிடையே முன்னேற்றம் இருக்கிறதா?
கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டோட கடன்ல முன்னேற்றம் இருக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட மக்கள் வருமானத்துல முன்னேற்றம் கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா திட்டங்களுக்காக தமிழக அரசு வந்து நிதி ஒதுக்கும். அந்த நிதி வந்து முழுமையா வந்து அந்த திட்டத்துக்கு போய் சேராது. நடுவுல பல ஊழல்கள் நடக்கும். இதே போல கடந்த அதிமுக ஆட்சி இதே மாதிரி பல ஊழல்கள் நடந்திருக்கு. இப்ப திமுக ஆட்சியில அதுக்கான ஊழல்கள் கண்டிப்பா நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சரி பண்ணா மட்டும்தான் வந்து கடன் எந்த அளவுக்கு முன்னேறுதோ அதே அளவுக்கு மக்களோட வருமானமும் முன்னேறும். ஸோ வந்து கடன் முன்னேற அளவுக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டுல மக்களோட வருமானம் முன்னேறினதா எனக்கு தெரியல.
அன்புமணி அவர்களை திரு ராமதாஸ் அவர்கள் கடுமையாக விமர்சிப்பதை எப்படி பார்க்குறீங்க?
ராமதாஸ் வந்து இன்னைக்கு இது அன்புமணியை வந்து மிகவும் காட்டமா ரொம்ப விமர்சிச்சிருக்காரு. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் வந்து ராமதாஸ் வந்து மருத்துவமனையில பாக்கிறதுக்காக வந்தாரு. பட் வந்து அவர் வந்து ராமதாஸை பார்க்காமலே டாக்டர்கிட்ட மட்டும் விசாரிச்சுட்டு போயிட்டாரு. போயிட்டு போனவர் சும்மா போயிருக்கலாம். ஆனா அவர் பேட்டியில வந்து அவர் ஐசியூல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான காரணத்தை சொல்லிட்டு போயிட்டாரு. அதாவது ராமதாஸை பார்க்க அன்புமணிக்கு வந்து ஒரு கில்ட்டியா இருக்கு. அவர் வந்து பார்க்கறதை தவிர்த்துட்டு டாக்டர்கிட்ட மட்டும் ஆலோசனை பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் வெளிப்படையா வெளியில சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் வந்து ஐசியூல இருக்காரு, பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிட்டாரு. அதை வந்து இன்னைக்கு ராமதாஸ் வந்து வெட்ட வெளிச்சமாகிருக்காரு. அதாவது ஒரு கட்சி தலைவர் வந்து இப்படியே பேசுறது, அதனாலதான் நான் சொல்றேன் அன்புமணிக்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ராமதாஸ் இன்னைக்கு வந்து பெரிய விளக்கம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து மத்த எல்லா கட்சியிலையும் வந்து என்ன நல்லா விசாரிச்சாங்க, ஒரு கட்சியை தவறு அப்படின்னு சொல்லி புதிதாக ஆரம்பிச்ச கட்சின்னு சொல்லி தவெகவை சொல்லியிருக்காரு. தாவேக்காவில இருந்து யாருமே வந்து அவர் நல்லா விசாரிச்சதே தெரியல. ஏன்னா அவங்களே வந்து கரூர் பிரச்சனையில மாட்டிட்டு சிக்கிட்டு இருந்தாங்க. சோ அவங்கவுங்களும் வந்து அங்கங்க தலைமறைவா இருந்ததுனால கண்டிப்பா அவங்களால நல்லா விசாரிச்சிருக்க முடியாது. விஜயாவது தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு ஒரு நலம் விசாரிச்சிருக்கலாம்.
மேலும் மேலும் முற்றுகிறதா Annamalai மற்றும் Thirumavalavan இடையே உள்ள மோதல்?
Annamalai வந்து ஒரு சாமானிய மனிதன் ஒரு கேள்வி என்ன கேட்டா கேட்பாங்களோ அந்த கேள்வியை தான் வந்து அந்த வழக்கறிஞரை VCK தாக்குன விஷயத்துல வந்து ஒரு சாமானிய Annamalai கேள்வி கேட்டாரு. அந்த கேள்விக்கு வந்து தகுந்த பதில் வந்து Thirumavalavan சொல்ல முடியல. ஏன்னா அவரால் சொல்ல முடியாது. ஏன்னா தப்பு எல்லாமே VCK பக்கம் இருக்கு. அதனால Thirumavalavan நல்ல பதில் சொல்ல முடியல. அவர் வந்து திசை திருப்பும் விதமாக Annamalai வந்து ஒருமையில தாக்கி பேசுற மாதிரி அவர் பேசுறாரு. முந்திரி கோட்டத்தனமா வந்து Annamalai யில தலையிட்டு பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. Thirumavalavan ஓட அரசியல் போக்கு வந்து இது சரியான அரசியல் போக்கு கிடையாது. அவர் வந்து திமுகவுக்காக திமுக வாங்க வேண்டிய ஒரு 4-5 சீட்டுக்காக அவர் வந்து இப்படி பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் வெட்ட வெளிச்சமாகும்.
மீண்டும் ஒரு முறை ஹிந்திக்கு எதிராக சட்ட மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறது திமுக, அதை எப்படி பாக்குறீங்க?
இந்திக்கு எதிராக வந்து திமுக சட்ட மசோதா தாக்கல் பண்றதா ஒரு செய்தி பரவிச்சு. அது சம்பந்தமா TK Elangovan வந்து ஒரு ஆங்கில பத்திரிகையில கேள்வி கேட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா நாங்க வந்து சட்டமன்றத்துல வந்து அதுக்கான மசோதா தாக்கல் பண்ண போறோம். ஹிந்தி சாங்ஸ், ஹிந்தி மூவிஸ், அது மாதிரி ஹிந்தி எழுத்துக்கள் வந்து அரசாங்க அலுவலகங்கள் இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையுமே நீக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து முற்றிலும் வந்து திசை திருப்பும் நோக்கமா தான் தெரியுது. ஏன்னா வந்து இப்ப கரூர் சம்பவத்துல திமுக பக்கமும் கொஞ்சம் தவறு இருக்கிறதா வந்து மக்களிடத்துல பரவிட்டு இருக்கு. ஸோ அது திசை திருப்புறதுக்காக இப்ப வந்து மொழியை வந்து கையில் எடுத்துட்டாங்க திமுக அரசு. ஸோ திமுக அரசு வந்து இந்த நேரத்துல இந்த விஷயம் வந்து தேவையில்லாத விஷயம். ஏன்னா வந்து ஹிந்தின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை தவிர நீங்க வெளிநாடுகளுக்கு சென்றீங்கன்னா ஹிந்தி தான் வந்து ஒரு நேஷனல் லாங்குவேஜ் லெவலுக்கு வந்து இந்தியாவுக்கு இருக்கு. அது அபிஷியலா நேஷனல் லாங்குவேஜா இல்லைனாலும் இந்தியன்ஸ்னாலே ஹிந்தி அப்படின்ற மாதிரி தான் வந்து ஃபாரினர்ஸ் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அங்க போயிட்டு நம்ம வந்து தமிழ்ல பேசிட்டு இருக்க முடியாது. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு வந்து திமுக அரசு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அவங்க தொடர்ந்து இந்திய எதிர்ப்பு பண்றது வந்து ஒரு தவறான விஷயம். அதாவது இந்திய திணிக்கிறது வந்து தப்புன்னு சொல்லலாம். ஆனா இந்திய வந்து கத்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்றது வந்து மிகவும் தவறான விஷயம் அது.